செந்துரா உந்தனுக்கு எனது மடல், உன்னை நான் காதலிக்கிறேன். எப்படி தெரியுமா? செம்மணலில் குளித்தவனா, செங்குருதி கண்டவனா, ஏனடா இங்கு ஓடி வந்தாய்? யாரடா இங்கு உன்னை அழைத்தார்? மானமுள்ளவன் நீ என்றால் மன்றம் இங்கு வருவாயா? சொன்னதை மறந்து ஓடி வந்து சோம்போர் இங்கு ஏன் செய்தாய்? ஒற்றை நாளில் யாருக்காய் உண்ணாவிரதம் இருந்தாய்? எத்தனை நாள் எங்களது மக்களுக்காய் நீ துடித்தாய்? கண்ணீர் விட்டு கதறிய பொழுது காலடியை தட்டி விட்டு ஓடி ஒளிந்தவன் தானே நீ. இன்று மட்டும் எப்படி உன் இதயத்தில் இப்படி இரக்கம் வந்தது? அப்படி என்ன அந்த தங்கை மீது உனக்கு அத்தனை பாசம்? அர்ச்சுனா ராமநாதன் என்கின்ற ஒற்றை மனிதன் ஓடி வந்து அந்த சோதரிக்காய் குரல் கொடுத்த பொழுது எழுந்த மக்கள் எண்ணங்களை தட்டி கழிப்பதற்கா, தட்டி அடக்குவதற்கா இங்கு ஓடி வந்தாய்? தொப்பை விழுந்த உந்தன் வண்டியை பார்த்த பொழுது எனக்கு பெருமை கொண்டேன். நீ உண்டு கழித்து உறங்கி நிமிர்வதுதான் உந்தன் வேலை என்பது உன் தொப்பை காட்டி கொடுத்தது. ஆனாலும் பாவம், அப்பி கிடந்த உன் சட்டையிலே பச்சை நிற கர பச்சை நிற வர்ணம் தெரிந்த பொழுதுதான் எனக்கு புரிந்தது, நீ பச்சை வர்ண காரர்களுடன் யானையின் காட்டுக்குள் சென்று விட்டாயோ என. ஒற்றையடி பாதையில ஓரமா நடக்கையிலும் சத்தமின்றி நடக்க வேண்டும் ராசாவை என்கின்ற செய்தி கூட தெரியாமல் இங்கு ஓடி வந்தாய். என்னதான் கொடுமை என்று எழுந்து வந்த மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலின்றி தோற்று போனவனை இந்த தோல்வியிலிருந்து என்ன சத்தம் இடுகின்றாய்? நீ செம்மணல் வீதியில் செங்குருதி குளிக்காதவன் என்று நமக்கு தெரியும் என்பதை எண்ணிக்கொள்ளாத வரைக்கும், எங்களுடைய மக்களுடைய மனங்களில் நீ இடம் பிடிக்க மாட்டாய் என்பதை புரிந்து கொள்ளாத வரைக்கும் நீ தோற்று விடுவாய் என்பதை நீ ஒத்தையாக நேற்று நின்று அங்கு ஓர்மத்திலே உண்ணாவிரதம் இருந்ததை புரிந்து கொள்ள முடிந்தது. பாவம், மாமரத்தின் கீழிலே மாங்காய் திண்டு உண்ணாவிரதம் இருந்தவனாய் உன்னை இப்படியும் கழுவி ஊத்துகிறார்கள். உன் காதில் கொஞ்சம் போட்டு விடு. மன்னார் மருத்துவமனையில் நான்கு மருத்துவர்களை இடைநீக்கம் செய்ததாக எப்படி நீ இடியோடு முழங்கினாய்? உனக்கு எப்படி அந்த தகவல் கசிந்தது? அப்படி என்றால் நீங்கள் உள்ளிருந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும் தகவலை எடுத்துத்தானே எள்ளி நகையாடுகிறீர்கள். அர்ச்சுனா மட்டும் வந்தால் அப்படி என்ன அத்தனை கோபம்? அவன் மீது ஏன் இத்தனை வழக்குகள்? ஏன் உங்களுக்கு இத்தனை சீற்றங்கள்? கவிதை பாடத் தெரிந்த உனக்கு எதுகமோன சந்தம் தெரியாத போது நீ எப்படி கவிதை பாடுவாய் என்று எனக்கு கொஞ்சம் எடுத்துச் சொல்லு. சந்தமில்லாத கவிதை பாடி சந்தியில் நிற்பவனே, பந்தமில்லா போய் இங்கு பாச பாசமில்லா துடிப்பவனே, தொப்பையதை காட்டி இங்கு அப்பையாக நிற்கிறியே, சப்பையாக போய்விடுவாய் தம்பி ராபா சாசாவை சத்திவிடு. டிப்பர் வாகனங்கள் வீதியிலே வேகமாக போகிறதாம், உன்னை கூடி சிலது தேடி அங்கும் ஓடுகிறதாம். இப்படியும் சிலர் இவ்வாறும் செய்தி பரப்புகிறார். கவனம் ராசா. அலையா விருந்தாளியாய் அழைப்படுத்து வந்தவனே, இந்த பனர் அடிப்பதற்கு பத்து நாள் கூட உனக்கு பிடித்திருக்கும். அத்தனை திட்டங்கள் போட்டு இங்கு என்ன என்ன திட்டத்தை அவிழ்க்க வந்தாய்? கொள்ளைப்புறத்தில் ஒரு கோதாரி கோடாரி இருக்கிறது, எடுத்து வந்து எங்கள் எல்லைப்புறத்தில் உள்ள கட்டைகளை கொத்தி விட்டு விடு. கொஞ்சமேனும் உடல் உடல் களைக்க வேலை செய்து விடு. தொப்பையாவது வற்றி விடும், அல்லது தொல்லை தருகின்ற இந்த ஒப்பனையாவது கக்கி விடலாம்.
உப்புள்ள பண்டம் போல இங்கு உலவுகின்றவனே, தப்புக்கள் தப்புக்கள் தாராளமாய் இந்த தரணியில் பரப்பியவனே, அப்படி என்னடா அவர் மீது உனக்கு இத்தனை காதல்? எங்கள் மக்கள் எங்கள் மக்கள் என்று எப்படி உன்னால் மட்டும் பேச முடிகிறது? எங்கள் மக்கள் உன்னை யாரடா இழைத்தார்? ஒன்றாக திரிந்தவனை ஒருமையில் இழைத்தென்று கேவலமாய் திட்டி தீர்த்தவனே, மருத்துவனை சக மருத்துவனை கேவலமாக சித்தவனை, பாலியல் நாயகனாய் பரதேசியாய் எப்படியெல்லாம் எண்ணி எண்ணி திட்டினாய். அதை மறந்து வந்தாய் இங்கு அப்படியொரு ஆர்ப்பாட்டம் செய்தாய். ஒத்தையாகத்தானே நின்றாய், ஓடியடா, யார் வந்தாரடா? பார்த்தாயா மக்களது எழுச்சி புரிந்ததா? இப்பொழுது தோற்று விட்டாய் நீ என. இன்றேனும் இந்த தோல்வியை கண்டேனும் சற்று ஒதுங்கிக்கொள். மக்கள் கோபத்தோடு உன்னை கொளுத்தி விடுவார்கள். பாவ, நீ தப்பிவிடு, தொப்பையாவது மிஞ்சிவிடும். காகித கடதாசியில் காதல் கடிதம் எழுதுவதை நிறுத்திவிட்டு இன்ன இனியேனும் நிம்மதியாக வாழ்வதற்கான வழியொன்றை தேடிக்கொள்வாயாக. உனக்காக ஒரு மடலை நான் இங்கு எழுதுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னை மக்கள் வெறுக்கிறார்கள், இங்கு ஓடி வந்து விடாதே. உனக்கு வெள்ளை அடிப்பதற்காகவும் கொஞ்சம் இப்போது வீதி இறங்கி நடமாடுவதை அங்கங்கே காண முடிகிறது. என்னை வெள்ளையடித்தாலும் உங்கள் கலர் மாறாது என்பதை செந்தூரா புரிந்து கொள். கொத்துரட்டியை முழு நாளும் முன்று விட்டு கொட்டாவி விட்டு இங்கு உண்ணாவிரதம் இருக்க வந்தவனை ஓடிவிட்டாய் என்றுதானே செய்தி இன்று வருகிறது. பாவ, நீ செத்து போனாய் என்று செய்தி எழுவதற்கு முன் தப்பி விட்டாய் என்பதுதான் இங்கு தாராளமான செய்தி பறந்து விரிந்து கிடக்கிறது. பாமரனும் அப்படித்தான் பேசி போகின்றான். எங்களது அர்ச்சுனாவை வெல்ல உன்னால் முடியாது. அவன் எங்களோடு இருக்கின்ற எங்கள் இரவா வரம் பெற்ற கடவுளாக இருக்கிறான். அவன் வெளிப்படையாக பேசுகின்ற ஆற்றல் கொண்டவன். எதையும் ஒளிவு மறைவு என்று ஒப்பற்ற சாதனையாக பேச வல்லவன். நீ அப்படியா? சத்தியமூர்த்திக்கு வாழ்வடிக்கின்ற கூடாரமாய் இருப்பதை விட்டுவிட்டு அந்தரத்தில் குடைபிடிக்கும் வானத்துங்கள் அப்படியே நீ வாழ்கிறாய் என்பதை புரிந்து கொள்ள பழகு. இந்த வானம் எப்பொழுதும் உடைந்து விழலாம் என்பதை நினைவு கொள்ளாத வரைக்கும் உனது ஆ அதர்மமும் அத ஆகமும் அடக்குமுறையும் ஒரு நாள் ஒழிக்கப்படும். எங்கள் மக்கள் உங்கள் மீது கோபத்தில் இருக்கிறார்கள், கவனமாயிரு. டிப்பர்கள் இப்பொழுது வீதியில் ஓடுகிறதாம். பேனாமுனையில் உங்கள் நண்பன் Vanni mainthan. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.